வணக்கம். இன்று கார்த்திகை மாதம் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இதழ் T N T R வானொலியின் இரவு நேர செய்திகள். செய்திகளை வாசிப்பவர் அனுஷன் மயில்வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை யுத்தத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தங்களின் வீடுகளில் நினைவேந்தல்களை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி. இலங்கையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி பாடசாலைகளை திறப்பதற்கு கல்வி அமைச்சு எட்டியுள்ள தீர்மானம் குறித்து பாராளுமன்றில் இன்று வெள்ளிக்கிழமை கேள்வி. டெல்லியில் காற்று மாசுபாட்டிற்கிடையே மார்பு தொற்று ஏற்பட்டதால் டெல்லியிலிருந்து வெளியேறுகிறார் சோனியா காந்தி. அமெரிக்காவில் மீண்டும் கொரோனா பாதிப்பு பன்மடங்கு அதிகரிப்பு. கொரோனா வைரஸ் பெருந்தொற்று பரவும் ஆபத்துக்கு மத்தியிலும் உலகமெங்கும் இருநூறு ஊழியர்களை அலுவலகங்களுக்கு பணிக்கு வருமாறு கட்டாயப்படுத்தியதாக பேஸ்புக் சமூக வலைதள நிறுவனம் மீது குற்றச்சாட்டு. விரிவான செய்திகளில் முதலில் இலங்கை செய்திகள். இலங்கை யுத்தத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தங்களின் வீடுகளில் நினைவேந்தல்களை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மாவீரர் நாள் நிகழ்வுகளை தடை செய்யக்கூடாது என கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நீதிமன்றால் தள்ளுபடி செய்யப்பட்டமை தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன் போது மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தாங்கள் தனியாக நினைவேந்தல்களை செய்வதற்கு மன்று ஏற்றுக்கொள்வதாகவும், ஆனால் கூட்டாக சேர்ந்து மாவீரர் நினைவேந்தல் எனும் அடிப்படையில் செய்வது தேசிய பாதுகாப்புடன் சம்பந்தப்பட்ட விடயமாகவும் என அறிவித்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை ஆற்றப்பட்டுள்ள உரைகள் அடங்கிய காணொலிகள் ஊடகங்களுக்கு வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதாக பிரதி சபாநாயகர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய பாராளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் நேற்று உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரனின் உரை காணொலி வடிவில் இதுவரை ஊடகங்களுக்கு வழங்கப்படவில்லை. அத்துடன் மேலும் பல உறுப்பினர்கள் ஆற்றியிருந்த உரைகளும் இதுவரை ஊடகங்களுக்கு வழங்கப்படாதிருப்பது ஏன் என்று சட்ட பிரச்சினை ஒன்றை இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைத்து கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஹர்ஷ டி சில்வா சபையின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இதற்கு சபை தலைவர் அமைச்சர் தினேஷ் குணவர்த்தன இந்த விடயத்துடன் தானும் ஒத்துப்போவதாக குறிப்பிட்டுள்ளார்.
அவ்வேளை அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களின் கருத்துக்கள் வெளியாவதை அரசாங்கம் தடுக்கின்றதா என்ற கேள்வியை ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி மரிக்கார் எழுப்பினார். இந்த விவகாரம் குறித்து பதிலளித்த பிரதி சபாநாயகர் இது குறித்து அவதானம் செலுத்தி ஏற்பட்ட தவறுகள் குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதுடன் சபைக்கு தெரியப்படுத்துவதாக கூறினார். இவ்வாறு நேற்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற உரைகள் மற்றும் காணொளிகள் ஊடகங்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதும் இதற்கான காரணத்தை ஆராய்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி பாடசாலைகளை திறப்பதற்கு கல்வி அமைச்சு எட்டியுள்ள தீர்மானம் குறித்து பாராளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை கேள்வி எழுப்பப்பட்டது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஷமிந்தி விஜயஸ்ரீ கல்வி அமைச்சர் ஜி எல் பீரிஸிடம் இந்த விடயம் தொடர்பில் கேள்வி எழுப்பினார். அதிபர்கள், சிரேஷ்ட ஆசிரியர்கள் மாத்திரமன்றி சுகாதார தரப்பின் ஆலோசனைகளை பெற்றே தாம் இந்த தீர்மானத்தை எட்டியதாக கல்வி அமைச்சர் பதிலளித்தார். அத்தோடு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தாந்தோன்றித்தனமாக தாம் இந்த தீர்மானத்தை எட்டவில்லை என கல்வி அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் அசாதாரண சூழ்நிலைக்கு மத்தியில் பாடசாலையை ஆரம்பித்து அதனூடாக பாடசாலை மாணவர்களுக்கு மத்தியில் கொரோனா கொத்தணி ஒன்று உருவாகுமாக இருந்தால் அந்த குற்றச்சாட்டை அரசாங்கம் இந்த மாணவர்களின் மீதா சுமத்தும் என ஷமிந்த விஜயஸ்ரீ கல்வி அமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்பினார். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மாணவர்கள் மீது குற்றம் சுமத்தும் எண்ணம் தமக்கு கிடையாதென அவர் பதிலளித்தார். மாணவர்களின் பாதுகாப்பு, சுகாதார பாதுகாப்பு மற்றும் மாணவர்களின் எதிர்காலம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே தாம் இந்த தீர்மானத்தை எட்டியுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் ஜி எல் பீரிஸ் கூறுகின்றார். தொடர்வது இந்திய செய்திகள். தமிழ்நாட்டில் நன்னடத்தை அடிப்படையில் சசிகலாவை விடுவிக்க அவரது வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியன் கோரிக்கை விடுத்திருந்தார். சசிகலாவுக்கு நூற்றி இருபத்தி ஒன்பது நாட்கள் சிறை விடுப்பு இருப்பதால் அவர் முன்கூட்டியே விடுவிக்கப்படுவார் என தகவல் வெளியானது. இந்நிலையில் கர்நாடக உள்துறை மந்திரி பசவராஜ் பொம்மாய் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் உள்ள சசிகலாவுக்கு விடுதலையில் சிறப்பு சலுகை கிடையாது. நீதிமன்ற தீர்ப்பின்படியும் சிறைச்சாலை விதியின் அடிப்படையிலுமே சசிகலா விடுதலை செய்யப்படுவார். சசிகலா முன்கூட்டியே விடுதலை செய்வது தொடர்பான விவகாரத்தில் கூடுதல் சலுகைகள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. சசிகலாவின் விடுதலை சட்டப்படியே முடிவு செய்யப்படும் என்றார். சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சசிகலா தனக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகை ரூபா பத்து கோடியே பத்தாயிரத்தை நீதிமன்றில் செலுத்தினார். இதையடுத்து நன்னடத்தை விதிகளின் அடிப்படையில் அவரை முன்கூட்டியே விடுதலை செய்யுமாறு சிறைத்துறை நிர்வாகத்திடம் சசிகலாவின் வழக்குரைஞர் மனு தாக்கல் செய்திருந்தார். சிறைத்துறை விதிகளின்படி சொத்து குவிப்பு வழக்கில் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற சசிகலாவுக்கு நூற்றி இருபத்தி ஒன்பது நாள்கள் சிறை விடுப்பு இருப்பதால் அவரை முன்கூட்டியே விடுதலை செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் கர்நாடக உள்துறை மந்திரி பசவராஜ் பொம்மையின் பதில் மூலம் சசிகலா ஜனவரி மாதத்தில் தான் விடுதலையாவார் என்பது திட்டவட்டமாக தெரிய வந்துள்ளது.
அமெரிக்காவில் மீண்டும் கொரோனா பாதிப்பு பன்மடங்கு அதிகரித்து வருகிறது. அத்துடன் உயிரிழப்பும் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து வருகிறது. நேற்று ஒரு நாளில் அமெரிக்காவில் ஒரு லட்சத்து எண்பத்து ஓராயிரத்து தொன்னூற்றி ஒன்பது பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டது. அத்துடன் ஒரு நாளில் மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கொரோனா தொற்று பரவல் காரணமாக அமெரிக்காவில் அவ்வப்போது கல்வி நிறுவனங்கள் மூடப்படுகின்றன. அதன்படி நியூயார்க் நகரில் பள்ளிகள் அனைத்தும் மூடப்பட்டு ஆன்லைன் வகுப்புகள் மட்டுமே நடைபெறும் என மேயர் அறிவித்தார். மேயரின் இந்த அறிவுக்கு பெற்றோர்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. மாணவ மாணவிகளுடன் போராட்டங்களில் ஈடுபட்ட பெற்றோர் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்றும் பார்கள் அனைத்தையும் மூட வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும், பள்ளிகள் இல்லாமல் குழந்தைகள் பாடம் கற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று போராட்டத்தில் வலியுறுத்தினர். பள்ளிகள் பாதுகாப்பானவை, பள்ளிகளை மூடியே வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் பெற்றோர்கள் வலியுறுத்தினர். அமெரிக்கா நீங்கள் இணைந்திருப்பது இதழ் டிஎன்டிஆர் வானொலியின் இரவு நேர செய்திகளோடு. தொடர்வது உலகச் செய்திகள். இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கொரோனா தடுப்பூசி உருவாக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த தடுப்பூசியை மருந்து நிறுவனமான அஸ்ட்ராசெனிகா உற்பத்தி செய்யும். இதற்காக இந்தியாவைச் சேர்ந்த சீரம் இன்ஸ்டிடியூட்டுடன் கூட்டு சேர்ந்துள்ளது. இதற்கிடையே இந்த ஆக்ஸ்போர்ட் தடுப்பூசி இளம் வயதினரை விட முதியோருக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் அளிப்பதாக தெரிய வந்துள்ளது. நல்ல ஆரோக்கியமான முதிய தன்னார்வலர்கள் அஞ்சூற்றி அறுபது பேரை வைத்து ஆய்வு செய்யப்பட்டது. அதில் இளம் வயதினரை விட முதியோருக்கு பாதுகாப்பாகவும் எதிர்வினை குறைவாகவும் இருப்பது தெரிய வந்தது. அதாவது முதியோருக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குகிறது. முதியோரை கொரோனா அதிகமாக தாக்குவதற்கு வாய்ப்பு இருப்பதால் இந்த கண்டுபிடிப்பு ஊக்கம் அளிப்பதாக இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்களில் ஒருவரான டாக்டர் மகேஷி ராமசாமி தெரிவித்தார். அடுத்தபடியாக இந்த தடுப்பூசி கொரோனா வராமல் தடுக்குமா என்று மூன்றாவது கட்ட பரிசோதனையில் ஆய்வு செய்து வருகிறார்கள். இதன் முடிவுகள் வரும் வாரங்களில் வெளியாகிறது. இதன் மூலம் அமெரிக்காவை சேர்ந்த பைசர் நிறுவனத்தின் தடுப்பூசி, மாடர்னா நிறுவனத்தின் தடுப்பூசி, ரஷ்யாவைச் சேர்ந்த ஸ்புட்னிக் வி தடுப்பூசி, இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்ட் தடுப்பூசி ஆகிய நான்கு தடுப்பூசிகள் செயல்திறன் கொண்டவையாக உருவெடுத்துள்ளன. அமெரிக்காவில் மீண்டும் கொரோனா பாதிப்பு பன்மடங்கு அதிகரித்து வருகிறது. அத்துடன் உயிரிழப்பும் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து வருகிறது. நேற்று ஒரு நாளில் அமெரிக்காவில் ஒரு லட்சத்து எண்பத்து ஓராயிரத்து தொன்னூற்றி ஒன்பது பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டது. அத்துடன் ஒரு நாளில் மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கொரோனா தொற்று பரவல் காரணமாக அமெரிக்காவில் அவ்வப்போது கல்வி நிறுவனங்கள் மூடப்படுகின்றன.
அதன்படி நியூயார்க் நகரில் பள்ளிகள் அனைத்தும் மூடப்பட்டு ஆன்லைன் வகுப்புகள் மட்டுமே நடைபெறும் என மேயர் அறிவித்தார். மேயரின் இந்த அறிவுக்கு பெற்றோர்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. மாணவ மாணவிகளுடன் போராட்டங்களில் ஈடுபட்ட பெற்றோர் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்றும் பார்கள் அனைத்தையும் மூட வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும், பள்ளிகள் இல்லாமல் குழந்தைகள் பாடம் கற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று போராட்டத்தில் வலியுறுத்தினர். பள்ளிகள் பாதுகாப்பானவை, பள்ளிகளை மூடியே வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் பெற்றோர்கள் வலியுறுத்தினர். கொரோனா வைரஸ் பெருந்தொற்று பரவும் ஆபத்துக்கு மத்தியிலும் உலகமெங்கும் இருநூறு ஊழியர்களை அலுவலகங்களுக்கு பணிக்கு வருமாறு கட்டாயப்படுத்தியதாக பேஸ்புக் சமூக வலைதள நிறுவனம் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிறுவனம் தனது லாபங்களை தக்க வைப்பதற்காக தேவையில்லாத ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஒரு திறந்த கடிதத்தில் ஊழியர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இன்னும் தொலைவிடங்களில் இருந்து கொண்டு வேலை செய்ய ஏற்ற வகையில் பேஸ்புக் நிறுவனம் மாற்றங்களை செய்யவும் ஆபத்து அலவன்ஸ் உள்ளிட்ட பிற சலுகைகளை வழங்கவும் அந்த ஊழியர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். லாபத்துக்காக எங்கள் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் தியாகம் செய்வது ஒழுக்கக்கேடானது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் பெரும்பாலான ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்கிறார்கள் என்று பேஸ்புக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது பற்றி அந்த நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, வெளிப்படையான உள்மட்டத்திலான பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம். இந்த விவாதங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். பதினைந்தாயிரம் உள்ளடக்க மதிப்பாய்வாளர்களில் பெரும்பாலானவர்கள் தங்கள் வீடுகளிலிருந்தே பணி செய்கின்றார்கள். இந்த பெருந்தொற்று காலத்தில் அவர்கள் அதை தொடர்வார்கள் என தெரிவித்தார். தெற்கு ஆஸ்திரேலியாவில் ஊரடங்கு விதிமுறைகளில் கடும் கெடுபிடி காட்டப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் அதிகபட்சமாக அடிலைட் மாகாணத்தில் கொரோனா பரவல் அதிவேகம் கண்டு வருகிறது. இந்த நிலையில் உலகின் மிக கடுமையான ஊரடங்கு அங்கு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. ஆறு நாட்களுக்கு முழு ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டு உள்ள நிலையில் பள்ளிகள், பூங்காக்களில் உடற்பயிற்சி, பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, திருமணம், இறுதி ஊர்வலம் என அனைத்திற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வீட்டிற்கு ஒருவர் மட்டும் வெளியில் சென்று அத்தியாவசிய பணிகள் மேற்கொள்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் நாட்டு அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அவருக்கு கீவ் நகரில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரண்டாவது முறையாக அவருக்கு கொரோனா பரிசோதனை நடத்தப்பட்டது. இதில் அவருக்கு மறுபடியும் கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதை அவரே டெலிகிராம் சமூக வலைதளத்தில் நேற்று உறுதி செய்தார். அதே நேரத்தில் அவர் நலமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். தனது பலம் திரும்பி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
பசிபிக் பிராந்தியத்தில் அமைந்துள்ள நாடுகளில் ஒன்றான சமோவா நாட்டில் இரண்டு லட்சம் பேர் வசித்து வருகின்றனர். சிறிய நாடான இதன் பிரதமராக துயிலிபா செயலியிலே மலியலிகாவோய் இருந்து வருகிறார். உலக நாடுகள் பலவற்றிலும் கொரோனா பாதிப்புகளின் தீவிரம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வந்த போதிலும் தீவு நாடான சமோவாவில் பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்தது. இதேபோன்று Kiribati, Micronesia, Nauru, Palau, Tonga மற்றும் துவாலு உள்ளிட்ட நாடுகளிலும் கொரோனா பாதிப்புகள் இல்லை. இந்த நிலையில் சமோவா நாட்டில் முதல் முறையாக ஒருவருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தொலைக்காட்சி மற்றும் வானொலி வழியே நாட்டு மக்களிடம் பேசிய பிரதமர் துயிலிபா பொதுமக்கள் அனைவரும் அமைதியாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். எனினும் கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மக்கள் மேற்கொள்ளும்படியும் தொடர்ந்து கண்காணிப்புடன் இருக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நபர் நியூசிலாந்து நாட்டிலிருந்து விமானம் வழியே வந்துள்ளார். அவர் சிகிச்சைக்காக தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார் என பிரதமர் தெரிவித்துள்ளார். அந்நபர் வந்த பின் நான்கு நாட்கள் கழித்து பரிசோதனையில் கொரோனா பாதிப்பு இருப்பது உறுதியானது. ஆனால் இரண்டாவது பரிசோதனையில் பாதிப்பு இல்லை என்று தெரிய வந்துள்ளது என கூறுகிறார். இது பற்றி அமைச்சரவை கூடி நடப்பு நடைமுறைகளில் மாற்றங்கள் செய்வது பற்றி முடிவு செய்யப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை யுத்தத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தங்களின் வீடுகளில் நினைவேந்தல்களை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி. இலங்கையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி பாடசாலைகளை திறப்பதற்கு கல்வி அமைச்சு எட்டியுள்ள தீர்மானம் குறித்து பாராளுமன்றில் இன்று வெள்ளிக்கிழமை கேள்வி. டெல்லியில் காற்று மாசுபாட்டிற்கிடையே மார்பு தொற்று ஏற்பட்டதால் டெல்லியிலிருந்து வெளியேறுகிறார் சோனியா காந்தி. அமெரிக்காவில் மீண்டும் கொரோனா பாதிப்பு பன்மடங்கு அதிகரிப்பு. கொரோனா வைரஸ் பெருந்தொற்று பரவும் ஆபத்துக்கு மத்தியிலும் உலகமெங்கும் இருநூறு ஊழியர்களை அலுவலகங்களுக்கு பணிக்கு வருமாறு கட்டாயப்படுத்தியதாக பேஸ்புக் சமூக வலைதள நிறுவனம் மீது குற்றச்சாட்டு. இத்துடன் இதழ் டிஎன்டிஆர் வானொலியின் இரவு நேர செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் எமது செய்தி அறிக்கையினோடு நீங்கள் நாளை காலை இணைந்திருக்கலாம். செய்தி அறிக்கையினை வழங்கி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அனுஷன் மயில்வாகனம். நன்றி.